Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. நாம் மறைந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் வாழ்க்கை. இறங்கும் நேரத்தில் கிடைக்கும் ஜன்னலோர சீட் போலத்தான் வாழ்க்கையும். வறுமையை வென்று முடிக்கும் போது இளமை காலம் முடிந்துவிடும். அனுபவத்திலே வாழ்வு. பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னது ஏதென கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவத்தை தானே அறிவது வாழ்வினில் ஆண்டவனே நீ என கேட்டேன். ஆண்டவன் சற்று அருகில் நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றான். நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம் முடிவு செய்கிறது. உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்கிறது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை உன் நடத்தை முடிவு செய்கிறது. உனக்கென்று ஒரு தன்மானம், திமிர் இருக்கணும். அதை யாருக்காகவும் எப்போதும் விட்டு கொடுக்காதே. நீ அழும்போது உன் கண்ணீரை துடைக்க யாரும் இருப்பதில்லை. நீ கவலைப்படும் போது சிரிக்க வைக்க யாரும் இருப்பதில்லை. ஆனால் நீ ஒரு தவறு செய்தால் போதும், உன்னை விமர்சிப்பதற்கு இவ்வுலகமே கூடி வரும். பயணம் ஒரு மனிதனை மிகவும் அடக்கமானவனாக ஆக்குகிறது. அவன் இந்த அகன்ற உலகத்தில் எவ்வளவு சிறிய இடத்தை வகித்து கொண்டிருக்கிறான் என்பதை அது புரிய வைக்கிறது. வாழ்க்கையும் ஒரு பயணமே. அழகான உறவிற்கு அடிப்படை விட்டு கொடுக்கும் தன்மையும் விருப்பமும் தான். நீங்கள் எவ்வளவு பேரானந்தமாக இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் இவை இரண்டுமே அமையும். அருகம்பு அசைவு கூட உன் இமையை ஞாபகமூட்டுகிற நொடியில் தனிமை என்ற ஒன்றை மடையென உடைக்கிறாய் நீ. நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் பழகுங்கள். வேலையை ஒதுக்கி பேசுபவரை நேசியுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.